ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்ணாடி உடைந்தால் அபச குணமா என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே கண்ணாடி உடைவது என்பது எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கிறது என்பதை தான் அறிவுறுத்தி சாஸ்திரிகள் வந்து கூறுகிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணாடி, கண்ணாடி சார்ந்த பொருட்கள், கண்ணாடி உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் அடிக்கடி வந்து கை தவறி உடைந்தால் என்ன பலன், கண்ணாடி உடைவதால் வந்து அபசகுணம் ஆகுமா என்பதை போன்ற சுவாரஸ்யமான சாஸ்திர தகவலை தெரிந்து கொள்ளணுமா அப்படின்னு சொன்னால் இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவை தொடர்ச்சி அந்த காணொலியை பாருங்கள். அதாவது முதல்ல வந்து கண்ணாடி என்றாலே வந்து முகம் பார்க்கும் கண்ணாடி தான். நமக்கு தெரியும், முகம் பார்க்கும் கண்ணாடி வந்து வீட்டில் எல்லாருக்கும் அடிக்கடி உடைவது கிடையாது. அப்படி அடிக்கடி உடையும் பொழுது அங்கே எதிர்மறை ஆற்றல்கள் வந்து பெருகி இருப்பதை நாம் உணர முடியும். அதாவது பீரோ கண்ணாடி, முகம் பார்க்கிற கண்ணாடி போன்ற பாதரசம் தடவிய கண்ணாடிகள் வந்து உடையக்கூடாது. உடைந்தால் வந்து அதை முதல்ல வந்து வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி சுத்தம் செய்து விட வேண்டும். இது வந்து எதிர்மறை ஆற்றல்களை வந்து பெருகக்கூடியதுன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னால், நவநாகரிக உலகில் வந்து கண்ணாடி பல விதங்களில் வந்து நம்மிடம் இருக்கிறது இல்லையா? கையில் காட்டும் வாட்சு, மற்றது கண்ணாடி வந்து நம்மளோட மொபைல், இந்த மாதிரி வந்து நிறைய பொருட்கள் வந்து கண்ணாடி தான். இந்த பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் கவனமாக இருந்தாலும் அடிக்கடி வந்து உடைந்தால் வந்து எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக வந்து இருங்கள். சில பேருக்கு வந்து இந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டெம்பர்ட் அது கிளாஸ் வந்து கூட அடிக்கடி மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். புதிதாக வந்து மாற்ற வந்து டெம்ப்ளர் கிளாஸ் உடனே வந்து உடைஞ்சிரும். மொபைலில் வந்து ஃபோன் கூட அடிக்கடி வந்து சிலருக்கு வந்து கை தவறி கீழே விழுந்து உடையும். உடைந்த நிலையிலேயே அதை வந்து பலரும் வந்து பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். மொபைல் ஃபோன் மட்டுமில்லை, கைகளில் வந்து கட்டியிருக்கும் வாட்ச் கூட அப்படித்தான். கண்களில் வந்து அணியும் மூக்கு கண்ணாடியும் சில சமயங்களில் வந்து அடிக்கடி கீறல்கள் விழுவதும் உண்டு, அதில் வந்து உடைந்து போவதும் உண்டு. இது போல் வந்து தொடர்ந்து உங்களுடைய அபசகுணமாக வந்து நீங்கள் அந்த கண்ணாடி உடைவது நடந்தால் வந்து அது எதிர்மறை ஆற்றல்களை வந்து விளைவே ஆகிறது. அதனால் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி பொருட்கள், கண்ணாடி டம்ளர்கள், கண்ணாடி ஜன்னல்கள், வாகன கண்ணாடிகள் கூட புதிதாக மாற்றியவுடனும் உடையும். கைகளில் வந்து அணிந்திருக்கும் கண்ணாடி வளையல் எல்லாருக்குமே உடையாது. ஆனால் சில அதுக்கு பெண்களுக்கு வந்து அந்த கண்ணாடி வளையல் அணிந்தாலே ஒரு வளையல் கூட கைகளில் வந்து தங்காது, உடைந்து விடும். எப்போதாவது நிகழ்வதற்கு பெயர் தான் யதார்த்தம். அடிக்கடி வந்து ஒரு விஷயம் நமக்கு தவறாக நிகழும் பொழுது வந்து நம்மளுடைய மனம் வந்து நேர்மறையாக சிந்திக்கவில்லை என்பதை வந்து நமக்கு உணர்த்துவதாக வந்து சாத்திரியர்கள் வந்து கூறுகிறார்கள். உங்களிடம் வந்து நேர்மறை ஆற்றல்கள் கிடையாது, நீங்கள் எப்பொழுதுமே வந்து எதிர்மறை எண்ணங்களை கொண்டு இருப்பதை குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு ஒரு நல்ல எலுமிச்சை பழத்தை வந்து இரண்டாக வெட்டி மஞ்சள் தடவி குங்குமம் இட்டு தலைவாசல்ல வந்து இரண்டு புறமும் வைத்து விடுங்கள். பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்து வர நல்ல பலன் கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், வக்ர புத்திகள், சஞ்சலங்கள் அனைத்தும் தீர்ந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்தும் அப்படின்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.